அப்ப என்ன அர்த்தம்? இதோ எங்கள் தாய்ப்புலி உங்களிடத்தில் வந்து கொண்டிருக்கிறார். புலியின் கர்ச்சனையை கேட்பதற்கு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய தாய் தமிழர்கள், இந்த மலையை நாம் தொடர்ச்சியாக காக்க வேண்டும். இந்த மலையை காத்தால் மட்டும்தான் நம் இனம் வாழ முடியும். ஓடாத மாடும் போராடாத இனமும் வரலாற்றில் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை என்கிறார் எங்கள் ஈழத்து பாவேந்தர் ரத்தினதுரை. அது போல நமக்கான விடுதலையை நாம் தான் போராடி பெற வேண்டும். நம்முடைய மூச்சு காற்றை நாமே சுவாசிப்பது போல, நமக்கான உணவை நாமே உண்பது போல, நமக்கான தேவைகளை நாமே பெறுவது போல, நமக்கான உரிமைகளை நாமே போராடி பெறுவதுதான் இந்த மண்ணை காப்பதற்கும் இந்த மக்களை நாம் உயிருக்கு நிகராக நேசிக்கின்ற நாம் தமிழர் கட்சிகளுக்கு உங்களுடைய வலிமையான வாக்குகளை தாங்க. 500க்கும் 1000க்கும் வாக்குகளை விற்காதீர்கள். ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி, அந்த பணத்தை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துபவன் தேச துரோகி என்கிறான் எங்கள் தாத்தன் முத்துராமலிங்க தேவர். அவர் கூற்றுக்கேற்ப வரக்கூடிய தேர்தலில் உங்கள் வலிமையான வாக்குகளை, பொன்னான வாக்குகளை 500க்கும் 1000க்கும் வித்து விடாதீர்கள். மலைக்கு மண்ணுக்கு
அவங்கள போய் பார்க்கல, அவங்கள பார்க்கறதுக்கு நேரமும் கொடுக்கல. அவங்க இன்னைக்கும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை எடுத்து இவங்களால நடத்த முடியாது.
என்று வீர செமர் புரிந்த அந்த வீர பெரும்பாட்டன் அழகு முத்துக்கோரன் வீர பெரும்பாட்டன் பூலித்தேவன் பேரனும் பேத்தியே, இன்றைக்கு கண் முன்னால் உன் பாட்டன் வாழ்ந்த மலை கொள்ளை போகிறது. எதை புடுங்கிக் கொண்டிருக்கிறாய்?
தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை, தலைவர் தந்த தமிழ் கொடை, நம்முடைய அண்ணன் செந்தமிழன் seeman.